ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், உன் இருதயம் துவள வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, யூதாவின் ராஜா ஆகாஸ் ஆட்சி செய்த நாட்களில் சிரியாவின் ராஜாவும் இஸ்ரவேலின் ராஜாவும் ஒன்று கூடி யுத்தம் பண்ண வந்தார்கள். எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். யூதா தேசத்து ராஜாவினுடைய இருதயம் வேதனைப்பட்டது, வாதிக்கப்பட்டது, கவலைப்பட்டது என்று பார்க்கிறோம். அப்பொழுதுதான் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக இந்த வார்த்தையை சொன்னார். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், உன் இருதயம் துவள வேண்டாம், அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி நான் உன்னோடு இருக்கிறேன். அவர்கள் செய்கிற ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அவர்கள் சொல்லுகிறபடி நடப்பதும் இல்லை, சம்பவிப்பதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் அந்த யூதா ராஜாவுக்கு ஆறுதல் சொல்லுகிறார். அதன்படியே அந்த இரண்டு ராஜாக்களுடைய ஆலோசனையை அபத்தமாக்குகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல் இந்த நாளிலையும் கூட நம்முடைய இருதயம் கவலைப்பட வேண்டாம், துவள வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல் எதை குறித்தும் உங்கள் நமக்கு விரோதமாக எது எந்த ஆலோசனை, துர் ஆலோசனை, நமக்கு விரோதமாக எத்தனையோ விதமான சதி ஆலோசனைகள் யார் வேணாலும் செய்யலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் பண்ணுகிற ஆலோசனை நிலை நிற்காது, அவர்கள் நினைக்கிறபடி சம்பவிக்கவும் செய்யாது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நாம் பயப்படாமல் அமைதியாக அமர்ந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். நானே உனக்காக யுத்தம் செய்வேன், நான் உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை நான் பார்த்து கொள்ளுவேன், அவர்களிடமிருந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்துவேன், தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசிப்போம், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். எனக்கு விரோதமாக எத்தனையோ பேர் எழும்பலாம், எத்தனையோ பேர் ஆலோசனை பண்ணலாம், அது நிலை நிற்காது, அதன்படியும் சம்பவிக்காது என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் விசுவாசித்து நன்றி சொல்லுவோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நம்முடைய இருதயம் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அருமை நேசிக்கத்தான பரலோகத்தின் தந்தையை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலையும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறீர். நீர் எல்லாவற்றையும் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற துர் ஆலோசனைகளையும், யார் யாரெல்லாம் எங்களுக்கு விரோதமாக சதி நினைக்கிறார்களோ அதன்படி அவர் நினைக்கிற ஆலோசனை நிலை நிற்காது, அவர்கள் நினைக்கிறபடி சம்பவிக்காது. நான் பார்த்து கொள்வேன், நான் அதை மாறுதலாக முடிய பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவரே, நீர் அன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களோடு எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை நீர் பார்த்து கொள்வீராக. எங்களுக்காக நீர் யுத்தம் செய்வீராக. நீர் எங்களோடு கூட இருந்து எங்கள் இருதயம் துவள வேண்டாம் என்று சொல்ல வார்த்தையின்படி எங்கள் இருதயம் கலங்காதபடிக்கு, எங்கள் இருதயம் சோர்ந்து போகாதபடிக்கு நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக யுத்தம் செய்வீராக. இந்த நாளை நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட்டு வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேன்மைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்காக பாடுபட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.